ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வந்து என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. ஒரு மூணு வருஷமாக வந்து ஒன்று தான் வச்சு ஏற்றிட்டுருக்கேன். நான் இன்னொன்று வாங்கணும்னு நினச்சாலும் அது வாங்குறதுக்கான டைம் வந்து எனக்கு அமையாது. அதே போல் எங்கள் குலதெய்வம் வந்து கருப்பசாமி, அழகர் கோவில் கருப்பசாமி. கருப்பசாமி ஃபோட்டோவும் என்கிட்ட கிடையாது, கருப்பசாமி விக்கிரகமும் என்கிட்ட கிடையாது. நம்ம என்ன தான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சாலும் நம்மக்கிட்ட காசு இருந்தாலும் கூட அதை வாங்குறதுக்கான காலமும் நேரமும் வந்து நமக்கு வந்து கூடி வராது. ஆனால் எல்லாம் கைகூடி வரும்போது நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய எல்லாமே நம்ம கைக்கு கிடைக்கும். அது போல் தான் இன்றைக்கி வந்து காமாட்சி அம்மன் விளக்கும் எங்கள் குலதெய்வம் கருப்பசாமி விக்கிரகமும் வாங்கியிருக்கேன். எல்லாமே நல்லா வெயிட்டாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. நான் இதெல்லாம் மதுரை கார்த்திகா மெட்டல்ஸில் தான் வாங்கியிருந்தேன். நான் ஏற்கனவே அவங்கக்கிட்ட வந்து ரெண்டு டைம் வந்து ஆர்ட்ரு பண்ணி வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸும் வந்து ரொம்ப ஹை ப்ரைஸ்லாம் இருக்காது, ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து தேர்ட் டைமும் அவங்கக்கிட்ட தான் வாங்கியிருக்கேன். நான் வியாழக்கிழம தான் ஆர்ட்ரு போட்டிருந்தேன். ஆனால் மறுநாளே வந்து ஃப்ரைடேவே எனக்கு வந்துருச்சு. ஈவினிங் வந்து நான் விளக்கு ஏற்றுறப்ப ஒரு அஞ்சரை மணிக்கு நான் விளக்கு ஏற்றுறப்ப எனக்கு வந்து கொரியர் வந்துருச்சு. காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் வெள்ளிக்கிழமை ஈவினிங் விளக்கு ஏற்றும் போதே அது கூட எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அப்படியே விளக்கு ஏற்றிட்டேன். கருப்பசாமி விக்கிரகமும் அன்றைக்கி ஃப்ரைடே அன்றைக்கே வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அன்றைக்கி வந்து வைக்க முடியலை. ஸோ அதனால் வந்து மறுநாள் வந்து சனிக்கிழமை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து எடுத்து பால் விட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி தான் சந்தன குங்குமம்லாம் வச்சு நான் பூஜை ரூமில் வச்சேன். நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம விக்கிரகம் வாங்கும்போது நம்ம வந்து அப்படியே வாங்கி பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நிறைய பேரோட கை மாறி வந்திருக்கும். நம்ம வாங்கிட்டு அப்படியே வந்து வச்சிடக்கூடாது. அப்படியே வச்சோன்னா அது வந்து தோஷமாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம தோஷம் நீக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம abisegam பண்ணுற மாதிரி பால் வச்சு பால் விட்டு abisegam பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வச்சு நம்ம பூஜை ரூமில் எடுத்து வைக்கணும். நான் ஃபஸ்ட் டைம் அப்படின்றனால பால் மட்டும் விட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் பிரம்ம முகூர்த்த டைமில் இதை வைக்கலை, அதுக்கப்புறம் தான் நான் லேட்டாக தான் வச்சேன். ஸோ அதனால் வந்து நான் மற்ற விளக்கெலாம் ஏற்றலை, ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும்தான் ஏற்றிருந்தேன். நம்ம பூஜை ரூமில் எத்தனை தெய்வத்தை வேணாலும் வச்சு வணங்கலாம். ஆனால் அதில் முதல்ல வந்து நம்மளோட குலதெய்வ ஃபோட்டோ இல்லை விக்கிரகம் இதை வச்சு தான் நம்ம வந்து வணங்கணும். குலதெய்வத்தோட அருள் கிடைச்சாதான் மற்ற தெய்வத்தோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பேர் கருப்பசாமி சிலை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, உண்மையான பக்தியோடு இருந்தோம் அப்படின்னா அந்த கருப்பனே வந்து நமக்கு காவலுக்கு வந்து நிற்பாங்க. கண்டிப்பாக கருப்பசாமி சிலை வீட்டில் வைக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. எங்களுக்கு அவர் தான் குலதெய்வம், அதனால் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம நல்லது நினச்சோன்னா கண்டிப்பாக நடக்கிற எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓகே, நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.